தமிழ்நாடு முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த முன்னிட்டு கேர் ஃபவுண்டேஷன் சார்பாக இரத்த தான முகாம் சிதம்பரம் அண்ணாமலை நகர் கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது முன்னதாக ராஜாமுத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது இம்முகாமில் கேர் பவுண்டேஷன் நிர்வாகிகள் மற்றும் தன்னார்வலர்கள் பலர் கலந்து கொண்டு ரத்த தானம் வழங்கினர் இம்முகாமில் பல சமூக சேவகர்கள் தன்னார்வலர்கள் தன்னார்வத்துடன் ரத்த தானம் அளித்தனர் இந்த ரத்த தான முகாமானது மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் திருப்பதி ஒப்புதலிலும் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் ஜூனியர் சுந்தரேஷ் இரத்த வங்கி அதிகாரி மருத்துவர் வள்ளுவன் மற்றும் குடிமை மருத்துவ அதிகாரி மருத்துவர் பாறை அனுமதியுடன் மற்றும் இரத்த வங்கி மேற்பார்வையாளர் செந்தில்குமார் அவர்களின் வழிகாட்டுதலிலும் இரத்த வங்கி செவிலியர்கள் இரத்த வங்கி ஆய்வுக்கூட நுட்புணர்கள் இரத்த வங்கி உதவியாளர்கள் உதவியோடு இந்த முகாம் இனிதே நடைபெற்றது மேலும் ரத்த தான முகாமில் கலந்து கொண்டு ஆர்வமுடன் இரத்த தானம் செய்தவர்களுக்கு பழச்சாறுகள் வழங்கப்பட்டது அதே சமயம் ரத்த தானம் செய்த நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது இந்நிகழ்வை கேர் பவுண்டேஷன் நிறுவனர் முனைவர் கோபிநாத் சாரங்கபாணி அவர்கள் மற்றும் தலைவர் பாலபத்மநாபன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் முனைவர் சுடரொலி அவர்கள் ஒருங்கிணைத்தனர் இந்த நிகழ்வில் அண்ணாமலை நகர் பேரூராட்சி தலைவர் பழனி அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் நிகழ்வில் பேரூராட்சி கவுன்சிலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வானமாதேவி ராஜா ஒன்றிய கவுன்சிலர் எழிலரசன் சரவணன் அகிலன் இறுதியாக பொறியாளர் கௌதமன் நன்றி கூறினார்